அனைவருக்கும் வணக்கம். தனலட்சுமி தன் மனதிற்குள் எதை எதையோ நினைத்து கொண்டே தெருவில் நடந்து கொண்டிருந்தாள். என்ன தனம் என்று யாராவது கையை தொட்டாலே கீழே விழுந்து விடுவாள். அந்த அளவுக்கு உடலில் சக்தி இல்லாமல் இருந்தாள். இடுப்பில் இருந்த பிள்ளை நழுவிய மாதிரி இறங்கவே சற்றென்று தூக்கி இடுப்பிற்குள் ஏற்றினாள். கோழிக்கு குஞ்சு பாரமா என்ன? ஆனால் அவள் இருந்த மனநிலையில் இடுப்பில் இருந்த தன் மகனான முரளி இரு மடங்கு கனமாகியது போல ஒரு பிரம்மை அவளுக்கு உண்டானது. தன் மனதிற்குள்ளேயே தனலட்சுமி, ஏன்பா இப்படி பண்ணுன? போயும் போயும் அந்த குணங்கட்டவங்கிட்ட போய் ஏன் தான் நீ பணம் வாங்கின? ஆயிரத்தி எட்டாவது முறையாக இப்படி புலம்பிக் கொண்டே வந்தாள். அவள் புலம்பிய அந்த குணங்கட்டவன் வேறு யாரும் இல்லை, அவளுடைய புருஷனான சேகரன்தான். இத்தனைக்கும் அவளுடைய தகப்பன் வேலையன் மாப்பிள்ளையிடம் கடன் கேட்கவே இல்லை. இரண்டாவது பெண்ணான வீரலட்சுமியின் திருமணத்தின் போது ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரதட்சணை கொடுக்க முடியாமல் கையை பிசைந்து கொண்டிருக்க, நான் தர மாமா என்று சேகரன்தான் எல்லோர் முன்னிலையிலும் பெருமை பீற்றிக்கொள்ள அந்த பணத்தை கொடுத்தான். அப்போதைக்கு அந்த பணத்தை திருப்பி கேட்கும் எண்ணம் அவனிடம் துளியும் கூட இல்லை. கொழுந்தியாவின் திருமணத்திற்கு மொய்ப்பணம் எளிதாக நினைத்து அதை அப்படியே விட்டிருப்பான். அந்த அளவுக்கு அவன் வசதியாக தான் இருந்தான். சொந்தமாக தறியும் வைத்திருந்தான். அதில் வருகின்ற லாபத்தில் இரண்டு ஏக்கர் நிலம் கூட வாங்கி போட்டிருந்தான். ஆனால் வேலையன்தான் மாப்பிள்ளையான சேகரன் கையை பிடித்து கொண்டு, மாப்பிள்ளை தெய்வமாட்டம் அன்னைக்கு பணம் கொடுத்து உதவினீங்க, என் தலையை அடகு வச்சாவது திருப்பி தந்தரேன் என்று நா தழுதழுக்க கண்ணீரும் விட்டார். மாப்பிள்ளையான சேகரனும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் முது மெதுவாகவே திருப்பி தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று பெருந்தன்மையாக சொன்னான். அப்போது தனலட்சுமி கர்ப்பம் தரிக்கவில்லை. அதற்கு பிறகுதான் அவள் கர்ப்பமாகி ஒரு ஆண் குழந்தையும் பெற்றெடுத்தாள். தற்போது கையில் வைத்திருக்கும் ஆண் குழந்தையான முரளிக்கு கூட இந்த வருஷத்தோட இரண்டு வயதாக போகிறது. தந்தையோ இன்னும் அந்த பணத்தை திருப்பி தரவில்லை. ஏதாவது விசேஷ நாட்களில் ஜாலியாக குடிக்க பழகியவன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கு அடிமையாகி போனான். அதை குடிக்கும் வரை நல்லவனாக இருப்பான். குடித்து விட்டால் உலகில் உள்ள அத்தனை கெட்ட வார்த்தைகளையும் பேசுவான் சேகரன். ஏங்க இப்படி குடிச்சு சீரழிங்க என்று தனலட்சுமி தன் தன் கணவனை எதிர்த்து கேட்டால் அவ்வளவுதான். உங்க அப்பன் வீட்டில இருந்து கொண்டு வந்ததையாடி நான் குடிச்சு கரைக்கிறேன், வாங்கி தின்ன பைய வருஷம் மூணு ஆகுது, இன்னும் திருப்பி தர வக்கில்ல, பேச வந்துட்டா பேச்சு, போய் பணத்தை கேட்டு கையோட வாங்கிட்டு வந்துட்டு அப்புறமா பேசுடின்னு அவளை அடிக்கவும் வருவான். அவன் பலகீனத்தை மறைக்க அவளுடைய பலகீனத்தை தன் பலமாக்கியும் கொண்டான். ஆரம்பத்தில் இந்த பேச்சும் அடியும் தாங்காமல் ஊருக்கு ஓடி வருவாள் தனலட்சுமி. அவள் கஷ்டங்களை சொல்லலாம் என வாய் திறக்கும் முன்பே, தனமா எங்க நானும் வருஷம் தவறாம மாப்பிள்ளை கடனை கட்டிடணும்னு தான் கிடந்து தவிக்கிறேன், முடியவே மாட்டேங்குது. போன மாசம் கூட உங்க அம்மா காய்ச்சல்ல படுத்தே கிடந்தா.
இந்த மாதம் உன் தங்கச்சிக்கு வயித்தால போய் குளுக்கோஸ் பாட்டிலில் ஏற்ற வேண்டியதாகி போச்சு. எங்கே வர்ற காசெல்லாம் ஆஸ்பத்திரிக்கே அழுகிறதுக்கே சரியாக போகுது. மாப்பிள்ளை தங்கம் வாயை திறந்து பணத்தை பற்றி இது வரைக்கும் ஒரு வார்த்தை கேட்டதில்லை சொல்லிவிட்டு கண்களில் வடியும் நீரை துடைத்து கொண்டார். அதற்கு மேல் தனலட்சுமி பேச முடியாமல் கலங்கி அழுகும் தன் தகப்பனையே பார்த்து கொண்டிருப்பாள். மருமகனை மகள் முன்னால் பாராட்டினாலும் அவனுடைய குணம் என்னவென்று வேலையனுக்கு தெரியாமலும் இருக்கவில்லை. மகள் சொல்லாவிட்டாலும் சேகரன் ஊரிலிருந்து வரும் உறவு சனம் வேலையனிடம், அவன் குடிச்சிட்டு தனத்தையும் உன்னையும் பேசாத பேச்சே இல்லை, அவன்கிட்ட வாங்கின அந்த காசை எப்படியாவது திருப்பித்தர வழியை பாரு வேலையா என்று தகவல் தந்துவிட்டு தான் போவார்கள். இதற்கு மேல் தகப்பனிடம் எதை கேட்பது என்று எதையும் பேசாமலே புருஷன் ஊருக்கு கடைசியாக போகக்கூடிய ஐந்து முப்பது மணி பஸ்ஸுக்கு ஊருக்கு கிளம்பி விடுவாள். அவளும் எப்படியோ கேட்காத பேச்சையெல்லாம் சொரணை கெட்டவத்தனமாக கேட்டு பொறுத்து கொண்டுதான் இருந்தாள். இத்தனைக்கும் அவனுடைய மாமனார் மாமியார் அடுத்த தெருவில்தான் குடியிருந்தார்கள். முதலில் கூட்டாக தான் இருந்தார்கள். சேகரன் குடித்துவிட்டு வந்து செய்யும் அலப்பறையால், ஏண்டா சேகரா உங்ககிட்ட என்ன இல்லாமையா கிடக்குது, அந்த பணத்தை தான் விட்டுறேண்டா என்று சொல்லவும், ஆ விடுவேன் விடுவேன், பத்தாயிரம் என்ன சல்லிக்காசா உங்களுக்கு தெரியுதோ, நீங்கெல்லாம் இதில் தலையிட்டு உங்களுடைய மானத்தை கெடுத்துக்காதீங்க என்று கத்தவும் அடுத்த நாளே வேறு குடித்தனம் கிளம்பிவிட்டார்கள் தனத்துடைய மாமனாரும் மாமியாரும். முதல் நாள் எப்போதும் போல குடித்துவிட்டு வந்தவன், ஏண்டி உன் அப்பனுக்கு பணத்தை கொடுக்க வக்கலனா எதுக்குடி மூணு பெத்தை போட்டுட்டு வச்சிருக்கான், பணத்துக்கு ஈடா உன் கூட பிறந்தவளை இங்கே ஓட்டி விட சொல்லுடி, நானே அதையும் மேய்ச்சிக்கிறேன் என்று உளர தனத்திற்கு இந்த முறை பயங்கரமான கோபம் வந்தது. தூ, நீ எல்லாம் ஒரு மனுஷன்தானா? குழந்தையால இன்னொரு குழந்தை மாதிரி, குழந்தையானா இன்னொரு குழந்தை மாதிரி, அவளை படுக்க வர சொல்ற, நீ எல்லாம் ஒரு மனுஷன்தானா? அவனோடு சண்டை போட்டவள் தன்னுடைய மகனை தூக்கி கொண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்தாள். தனலட்சுமி தன் அப்பனிடம் ஒரு முறை செல்லமாக கேட்டதை நினைத்தும் பார்த்தாள். ஏன்பா ஒரு தனலட்சுமிக்கே வீட்டில் தனத்தை காணோம், அப்புறம் எதுக்குப்பா வரிசையா வீர தனலட்சுமி விஜய தனலட்சுமின்னு இப்படி பெத்து போட்டிருக்க என்று கேட்க, அட நாம கெட்ட கேட்டுக்கு ஒன்னே போதுன்னு தான் உங்கள் ஆத்தா கிட்ட சொன்னேன், இந்த கூறு கெட்ட கழுதை தான் நாளைக்கு கொல்லி போட பையன் வேணும்னு வரிசையாக இப்படி பொம்பளை பிள்ளையவா பெற்று போட்டுட்டா. ஆமாம் இவர் பெரிய மகாராசா, நான் தான் கூறு கெட்டு போயிட்டேன் அப்படின்னு அவன் அம்மா சொல்ல, அப்போ நல்லதாமா இருந்தோம், உங்கள் அப்பா மில்லுக்கு போய்கிட்டு இருந்துச்சு, அஷ்டலட்சுமியே வந்து பிறந்தாலும் வளர்க்குறதுக்கு தெம்பும் இருந்துச்சு என்று கூறி முடிப்பதற்குள் கண்களில் தாய்க்கு கண்ணீரும் சிந்தியது. மில்லில் வேலை செய்யும் போது நடந்த ஒரு விபத்தில் கையில் அடிபட்டு லேசாக ஊனமாகிவிட அதற்கு மேல் மில் வேலைக்கு போக முடியாமல் ஆடு கோழியெல்லாம் வளர்த்து அரை கஞ்சியையும் கால் கஞ்சியுமாக ஜீவனம் செய்து கொண்டிருந்தார்கள். வறுமையை கொடுத்த அந்த கடவுள் பெண்களுக்கு நல்ல வளமையை கொடுத்ததில் தங்க விக்கிரதம் போல இருந்தவர்களை மாப்பிள்ளைகள் தேடி வந்து கட்டி கொண்டும் போனார்கள். இன்னும் கடைக்குட்டியான விஜயலட்சுமியின் திருமணம் மட்டுமே நின்றது. அவள் பத்தாவது படித்து கொண்டிருக்கிறாள். இதையெல்லாம் மனதிற்குள் நினைத்து கொண்டே பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டிருந்தாள். பஸ் வந்ததை கூட கவனிக்காமல் நின்றிருக்க, ஏமா பஸ் கிளம்ப போகுது, வரியா இல்லையா என்று நடத்துனரின் குரல் கேட்டு சற்றென்று பேருந்திலும் ஏறினாள். இறங்கிய போது காலை எட்டு மணிக்கு சூரியன் முதுகில் சுட்டது. தன் மகனான முரளியின் தலையில் சேலையை தலைப்பையாக மறைவாக போட்டுக்கொண்டு தன் வீட்டுக்கு நடந்தாள். வேலிப்படலை திறந்து கொண்டு தன் வீட்டுக்குள் நுழைந்தவளை பார்த்து கழனி தண்ணீரை ஆடுகளுக்கு ஊற்ற வெளியே வந்த அவனுடைய அம்மாவான அம்சவள்ளி, ஏப்புல தனம் திடுதிப்புன்னு வந்து நிற்கிற, நீ வரதை சொல்லியிருந்தா அப்பனை சைக்கிளை எடுத்துட்டு வர சொல்லியிருப்பேன்ல, தங்கம் வாடா ராசா என்றபடி தன் பேரனான முரளியை கையில் வாங்கி கொண்டவள், ஏங்க எங்க இருக்கீங்க, யார் வந்திருக்கா பாருங்க என்று கூவிக்கொண்டே வீட்டுக்குள்ளும் போனாள். யாரு என்றபடியே வாயில் வேப்பங்குச்சியுடன் வெளியே வந்த வேலையன், ஏ தங்கம் தனமா மொத பஸ்லையா வந்த, ஃபோன் பண்ணியிருந்தா சைக்கிளை எடுத்துகிட்டு வந்திருப்பேன்ல தாயி, புள்ளைய தூக்கிட்டு அம்புட்டு தூரம் நடந்தேவா வந்த, இது கூட நடக்க மாட்டேனாப்பா, நான் என்ன பெரிய பணக்கார வீட்டு மகளா, நடந்தா கால் வலிக்குமேனு விசனப்பட என்றபடி தனம் சொல்ல, சிமெண்ட் தொட்டியில் தண்ணீரில் கைகாலிலெல்லாம் அலும்பிக் கொண்டே தனம் வீட்டுக்குள் நுழைந்தாள். மாப்பிள்ளை சம்பந்தி எல்லாம் நல்லா இருக்காங்களாமா, சௌக்கியந்தானே கேட்டுக்கொண்டே அந்த கருப்பு வெடக்கோழியை வேலையன் பிடித்தார். எதுக்கு ஆத்தா மேயிற கோழியை அடிக்கிற, சாம்பாரோ ரசமோ இருந்தால் போதும் ஆத்தா என்று தனம் கூறினாள். ஆமாம், அங்கே போண்டா கோழி தானே சாப்பிட்றீங்க, நாட்டுக்கோழி எங்கே கிடைக்குது, நீங்கள் போய் பிடிச்சி அடிங்கங்க. தன் கணவனான வேலையனிற்கு உத்தரவு போட வேலையனோ சென்று கோழியை பிடிக்க போக, அக்கா டேய் தங்கம் குட்டி பையா என்று கத்திக்கொண்டே வந்து கட்டி கொண்டாள் தங்கையான விஜயா. நல்லா இருக்கியாடி, நல்லா படிக்கிறியா? படிக்கிறேங்க்கா. ஆத்தா சோறு செஞ்சிட்டியா என்று கடைக்குட்டி கேட்க, ம் சாப்பிடு என்று ஒரு தட்டில் ராகி களியையும் கீரை கடைசலையும் ஊற்றினாள் அம்மாவான அம்சவல்லி. அட ராகி களியா? ஆமாதானோ, மாவுக்கு ஊற போடலை, உனக்கு வேணும்னா கமலா கடையில் போய் மாவு வாங்கிட்டு வரட்டுமா? எதுக்கு ஆத்தா, ராகி களி சாப்பிட்டு எத்தனை நாளாகுது, அது என்னமோ இவங்க அப்பனுக்கு களியே பிடிக்காது, தினமும் புட்டோ தோசையோ தான், மாவை பார்த்தாலே ஒமட்டிக்கிட்டு வருதுன்னு சொல்லுவார். நீ களியை மிச்சம் இருந்தால் கூட எடுத்து வச்சிராத்தா, கோழி குழம்புக்கு அது நல்லா இருக்கும். ஏண்டி வராதவ வந்திருக்க, காலையில் புட்டு சுட்டு உச்சி பொழுதுக்கு சுடுசோறு ஆக்கலாமான்னு இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஆத்தா, எனக்கு இதான் பிடிக்குது என்ற தனத்திற்கு தெரியாதா அங்கே இருந்த தன்னுடைய வீட்டுடைய நிலைமை? அதான் அவளுடைய மனதை போலவே வெறுமையாக கிடந்தன அங்கிருந்த அரிசி பாத்திரமும். அக்கா நான் போயிட்டு வரேன்க்கா, சாயந்தரம் இருப்பெல்ல, நான் ஓடி வந்துடுவேன். டே தங்கம் என்று முரளியை கொஞ்சியவளிடம், இல்லடி நான் அஞ்சரை மணி பஸ்ஸுக்கே என் ஊருக்கு நான் கிளம்பிடுவேன், அதுக்குள்ளே வந்துடுவியா என்றும் கேட்டாள். வந்துடுவேன்க்கா, ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு, ஒரு நாள் சொல்லிட்டு வரலாம். பாய்க்கா, குட்டி பையா பாய் என்று மீண்டும் முரளியிடம் கெஞ் கொஞ்சிவிட்டு போனவளையே பார்த்தவளுக்கு நேற்றைய தன் கணவனான சேகரின் பேச்சுதான் ஞாபகத்துக்கு வந்து வயிறு எரிந்தது. அதனை அடக்கி கொண்டு சகஜ நிலைக்கு திரும்பினாள். தன் தந்தையான வேலையன் கோழி இறகுகளை சுடு தண்ணீரில் முக்கி அதனை பிச்சு கொண்டு இருந்தார். தள்ளுங்கப்பா, நான் அதை செய்கிறேன் என்றாள். ஆமாம், வேகாத வெயிலில் நடந்து வந்திருக்க, சாப்பிட்டு கொஞ்சம் கண்ணசரு தாத்தா, நான் பார்த்துக்கிறேன். இதென்ன அம்புட்டு பெரிய வேலையா ஏழு பேர் செய்ய? அப்போது ஏன்பா எப்போதான்ப்பா பணத்தை திருப்புவ என்று மனதிற்குள் அடைத்து நின்றதை வாய்விட்டு கேட்க நினைத்து சொல்ல எழும்புவதற்குள் வேலிப்படலம் திறக்கும் சத்தம் கேட்டது. ஏப்புல தனலட்சுமி, எப்போ வந்த? ஊரில் எல்லாரும் சௌக்கியந்தானே என்று கேட்டபடியே வந்தார் வேலையனின் அண்ணனான பெரியண்ணன். சௌக்கியந்தான் பெரியப்பா, உங்கள் வீட்டில் எப்படி? அங்கே பெரியாயி அண்ணமாரு அண்ணிமாரு எல்லாரும் நடந்தானே? குட்டி பைய குமார் எப்படி இருக்கான் என்று கேட்டார். அந்த குட்டி பையன்தாமா அடங்காமல் சேட்டை பண்ணுறான் என்று அவளிடம் திருப்பி சொல்லிக்கொண்டே, டே வேலையா, நான் சொன்னதை யோசனை பண்ணி பார்த்தியா? மாப்பிள்ளை வீட்டிலிருந்து ஆள் மேலே ஆள் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க, அந்த மரியாதைக்கு நாமளும் பதில் சொல்லணும்ல என்றவரிடம், ஆ தனமா அம்மா கிட்ட சொல்லி கொஞ்சம் பெரியப்பாவுக்கு மோர் தர சொல்லுமா என்ற வேலையன், அண்ணே இதில் யோசிக்க என்னென்ன இருக்குது, புள்ள இப்போதானே பத்தாவதே போகுது, இன்னும் ரெண்டு கிளாஸ் முடிக்கட்டுமே, அப்புறம் பேசலாமே, அதுவும் இல்லாமல் கல்யாணம்னா கையில் கொஞ்சம் காசு பணம் வேணாமா என்று தலை குனிந்து நின்றார். ரெண்டாவது பிள்ளை கல்யாணத்துக்கே வாங்கின கடனையே இன்னும் கட்ட முடியல என்றவர் தனத்தை ஒரு நிமிஷம் பார்க்க சிறிது நேரம் அங்கு கொஞ்சம் அமைதி நிலவியது. வந்த அண்ணனை கோழி அடிச்சிருக்கன, ஒரு வாய் கை நனைச்சிட்டு போயேன் என்று வேலையன் வற்புறுத்தவே அவரும் ஆற அமர கதை பேசி சாப்பிட்டு விட்டு போகவும் அப்போது வீட்டுக்கு விஜயா வந்தாள். அக்கா போகலல்ல என்று குதூகலப்படியே விஜயா வரவும் அது சரியாக இருந்தது. மணியும் அப்போது ஐந்தாகவே மனதில் அடைத்தது அடைத்தபடியே கிடக்க தனலட்சுமி ஊருக்கு கிளம்ப வேண்டியதாக இருந்தது. ஏன் அக்கா மாமனையும் கூட்டிக்கிட்டு கண்டிப்பா நீ பொங்கலுக்கு வரணும் என்று முரளியை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு கொண்டே சொன்னாள் தங்கையான விஜயா.
ஆமா தனம், மாப்பிள்ளைய வந்து எத்தனை வருஷமாச்சு, ஆ அப்பனை வந்து கூப்பிட சொல்கிறேன், வந்து ரெண்டு நாள் தங்கிட்டு போவாத்தா என்று கண்ணில் நீர் கோர்க்க அம்சவள்ளி கூறினாள். ஆமாம், அந்த மாமனை கூப்பிட்டா உடனே வந்துட்டு தான் மறுவேளை பார்ப்பாரு என்று தன் மனதிற்குள் தனலட்சுமி முணங்கிக் கொண்டே, சரிம்மா சொல்கிறேம்மா, நான் நல்லா படிக்கணும்னா விஜயா, நானும் உன் சின்ன அக்காவும் தான் நம்ம ஊர் படிப்போட நின்று போயிட்டோம், நீயாவது பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும். சரிடா தங்கம், நான் கிளம்புறேன் என்றபடி தன் தந்தையான வேலையனுடைய சைக்கிளில் ஏறியும் கொண்டாள். சைக்கிளில் போகும்போது பணத்தை பற்றி கேட்கலாம் என்று நினைத்து அப்பா என்றாள் மெதுவாக. மேலக்காத்து விற்றென்று வீசியதில் அவளுடைய குரல் அவளுக்கே கேட்கவில்லை. இறங்கிய பின்பு பேருந்து வருவதற்குள் கேட்டுவிடலாம் என்று நினைத்து கொண்டு அமைதியானாள். நிறுத்தம் என்று அந்த ஊரில் எதுவும் இல்லை. அங்கே ஒரு மின்சார கம்பமும் யாரோ கோடை காலத்தில் இளநீர் கடை போட்ட குடிசையும் தான் இருந்தது. அந்த இடத்தில்தான் அந்த ஊருக்கு வருகின்ற நான்கு பேருந்துமே நிற்கும். ஏன் தாயி, மாத்து துணியெல்லாம் எடுத்தாந்திருக்க போல, ஒரு பொழுது இருந்துட்டு நாளை கழிச்சு போயிருக்கலாம்ல. இல்லப்பா, இவங்க அப்பன் சோத்துக்கு அல்லாடும், அவங்க அப் அப்பனாத்தா வீட்டுக்கு கூட போகாது. இவன் சேலையை நினச்சிட்டா என்ன பண்ணுறது தான் மாத்து துணியை நான் எடுத்தாந்தேன் என்றவள் பணத்தை பற்றி கேட்கலாம் என்று வாயை திறக்கும்போதுதான், தாயி நானும் வருஷம் தவறாமல் கொடுத்துடணும் கொடுத்துடணும்னு நினச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன், நெஞ்சுக்குள்ளே அடிச்சுக்கிட்டே தான் கிடக்குது, எங்கே வருஷந்தான் முடியுதே தவிர ஒத்த பைசா கையில் நிற்கலை என்று சொல்லிக்கொண்டே கால் சட்டை பையில் கையை விட்டார். ஒரு பாலித்தீன் கவரை வெளியேயும் எடுத்தார். கண்ணு, எப்படியோ இங்கே புரட்டி அங்கே புரட்டி அதை குறைச்சி இதை குறைச்சி ஒரு மூவாயிரத்தை நான் தேத்தி போட்டேம்மா, கொண்டு போய் மாப்பிள்ளை கிட்ட கொடுத்து பாக்கி பணத்தையும் வெரசா திருப்புறேன்னு சொல்லி மன்னிப்பு சொன்னேன்னு சொல்லு தாயி என்றபடி நடுங்கும் கைகளில் பணத்தை நீட்டினார். அந்த நடுங்கும் கைகளில் உலகில் உள்ள அத்தனை ஏழை தகப்பன்களின் துயரை தனலட்சுமியும் உலகிலுள்ள திருமணமான அத்தனை ஏழை வீட்டு பெண் பிள்ளைகளின் துக்கத்தையும் தனலட்சுமியின் கண்களில் வேலையனும் ஒரே நேரத்தில் உணர்ந்தார்கள். தன் அப்பனின் நடுங்கும் கையையே பார்த்தவள், ஏன்பா இப்போ இந்த ரூபாய்க்கு என்ன குறைஞ்சு போச்சு, அது கிடக்குது விடுப்பா, அப்புறமா பார்த்துக்கலாம், இதை வச்சு அம்மாவுக்கும் தங்கையான விஜயாவுக்கும் பொங்கலுக்கு துணிமணியை வாங்கி கொடு, உனக்கு நல்லதா வேட்டி சட்டை வாங்கிக்க என்றபடி நீட்டிய பணத்தை வாங்கி மீண்டும் தகப்பனின் சட்டை பையிலேயே வைத்தாள். அது இல்லமா என்று ஏதோ சொல்ல வந்த வேலையனின் குரல் கேட்காத மாதிரி திரும்பிக் கொண்ட மகளான தனலட்சுமியின் கண்களில் கண்ணீர் கரை புரண்டு ஓடியது. தூரத்தில் சத்தம் போட்டபடியே பஸ் வர தன் தகப்பனை பார்க்கும் சக்தி இல்லாமல் அழுத கண்களுடனே தன்னுடைய பயணத்தை தன் கணவனின் வீட்டு நோக்கி தொடர்ந்தாள் தனலட்சுமி. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.